வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அலௌன் இன் குன்தும் முஃமினீன். நீங்க வந்து எந்த கவலையும் பட தேவையில்லை, எந்த துக்கமும் பட தேவையில்லை. நீங்க மூமின்களாக இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி ஒரு மோட்டிவேஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வசனம். அன்பிற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலகட்டத்தில் பட்ட பாடு உங்களுக்கு தெரியும். அவங்க படல் பற்றது ஒரு பக்கம் இருந்தாலும் சஹாபாக்கள் இதைவிட கொடுமையாய் சில நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னையே வைத்து கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். எந்த நபி ஒரு சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அந்த நபிக்கு முன்னாடியே பாழ்படுத்தப்பட்டார்கள். அதுல முக்கியமானவங்க, ரொம்ப கொடூரத்திற்கு ஆளானவங்க வந்து குறிப்பிட்ட சில சஹாபாக்கள். அதுல ஹசரத் யாசிர் ரலியல்லாஹு அவர்களும் ஒருவர், ஹசரத் பிலால் ரலியல்லாஹு அவர்களும் ஒருவர். யாசிர் ரலியல்லாஹு அவர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு அவர்கள் மரணத்தினுடைய விளிம்பு வரைக்கும் வந்து திரும்பினார்கள். பார்ப்பதற்கும் கேட்பதற்குமே தாங்க முடியாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த வேதனையையும் வலியையும் அந்த நேரத்தில் அவர் எப்படி உணர்ந்திருப்பார்? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களை பெரிய அளவுக்கு பொருந்தி கொண்டார். பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சம்மட்டியால் அடிக்கப்பட்டார்கள், காலால் எத்தி உதைக்கப்பட்டார்கள், சுடு வெயிலில் கிடத்தப்பட்டு பெரும் பாறாங்களை வைத்து அவர் மீது அழுத்தப்பட்டார்கள். சொல்லொண்ணாத துயரங்களுக்கு ஆட்படும் போது ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லக்கூடிய நேரத்தில் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களை, இந்த குடும்பத்தாருக்கு ரசூல் சொன்ன வார்த்தை ஒன்னும் கவலைப்படாதீங்க, நிச்சய வெற்றி உங்களுக்கு தான், இனிமேல் வரக்கூடிய எதிர்காலமும் உங்களுக்கு தான் அப்படின்ற அந்த மோட்டிவேஷனான வார்த்தைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்ட இந்த மக்களை பார்த்து கடந்து செல்லும் போது சொல்லி செல்வார்கள் என்பது வரலாறு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்தான். அஹத் அஹத் அஹதுன்னு தான் கத்துனாங்க. அடிக்க அடிக்க அல்லாஹு அஹத் அல்லாஹு அஹத். நம்மளாம் அம்மா வாப்பான்னு சொல்லிட்டு ஊர்ல உள்ள அத்தனை பேரையும் கூப்பிட்டுருப்போம். ஆனால் அவங்களுடைய வார்த்தை எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் அல்லாஹு அஹத். அதனாலதான் அல்லாஹு தஆலா அன்துமல் அலௌ, நீங்க தான் உயர்ந்தவங்கன்ற அந்த ஒரு பெரும் சித்தாந்தத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். பிலால் ரலியல்லாஹு எவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்தான், அங்கிருந்து விடுதலையும் கொடுத்துட்டான். அந்த கொடுமைக்காரர்களிடமிருந்து ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் கிட்டத்தட்ட பத்து தங்க காசு கொடுத்து தான் பிலால் ரலியல்லாஹு அவர்களை மீட்டினாங்க. பத்து தங்க காசு மீட்டி கூட்டு வர்றாங்க. அடிச்சு குழஞ்சு போயிருக்கும் போது கூட்டு வர்றாங்க. அப்ப இந்த அப்துல்லா சொல்றான், நீ ஒரு காசு கேட்டிருந்தா கூட இந்த மட்டமானவனை கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்றான். நீ பத்து தங்க காசு கொடுத்து வாங்கிட்ட, நீ ஒரு தங்க காசு கூட கொடுத்தா கூட இந்த விலை மதிப்பற்ற மட்டமானவரை நான் உனக்கு தந்திருப்பேன் அப்படின்னு சொல்லும் போது சொன்னாங்க அபூபக்கர் சித்திக் நாயகம் ரலியல்லாஹு, உன்னை பொறுத்தவரை ஒரு காசுன்னு சொல்ற, ஆனா இவர் கோடி அல்ல பல கோடியை விட மாண்பு மிக்கவர், மதிப்பு மிக்கவர் என்று சொல்லி அவருடைய உள்ளத்துல நெகிழ்வை ஏற்படுத்தினாங்க. கைத்தாங்களாக அவரை அழைத்து வந்தாங்க. அவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு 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 பெரும் வாய்ப்பை எல்லாம் தந்தான் தெரியுமா?
மதீனத்தில் முதல் இமாம் ரசூலுல்லாஹ், மதீனாவில் முதல் முஅத்தின் ஹஜ்ரத் பிலால். மதீனாவில முதல் இமாம் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஒரு ஒரு அழகான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்தஸ்துக்கு அடுத்த அந்தஸ்து முதல் முஅத்தின் ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு. ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்பிற்குரியவர்களே, எந்த சஹாபாக்களுக்கு அந்த வாய்ப்பு அல்லாஹ் தரல. ஹஜ்ரத் பிலாலை குறி வச்சு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்தான். தன்னுடைய அந்திம காலத்துல பெரும் பணக்காரராக அவரை ஆக்கி இந்த உலகத்தை விட்டு பிரிய செய்தான். சும்மா இல்ல, கூஃபா நகரத்தினுடைய கவர்னராக முகமது ரசூலுல்லாவால் நியம் நியமிக்கப்பட்ட பெரும் அதிகாரி, உலகத்தால் ஊரால் ஒதுக்கப்பட்ட நீக்ரோ என்ற கருப்பினத்தை சார்ந்த ஒரு அடிமையை அவருக்குள் இருந்த ஈமான் உயர்த்தி காட்டியது. அதான் அல்லாஹ் சொல்வான், வஅன்துமுல் அலௌ இன் குன்தும் முஃமினீன். நல்லா புரிஞ்சுக்கோ, நீ தான் உயர்ந்தவன், ஆனா உன்னுடைய உள்ளத்துல ஈமான் நிரப்பமா இருக்கணும். ஈமான் இல்லாம நீ எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, என் சமூகத்தில் நீ மட்டமானவனே. ஈமான் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த உலகத்துல நீ கடைக்கோடியில் வாழக்கூடிய ஆக பரம ஏழையாக இருந்தாலும் என்னிடத்தில் உயர்ந்தவன் நீதான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய அழகான மோட்டிவேஷனை, ஒரு உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு வார்த்தைகளை கண்ணியத்திற்குரிய ஹசரத் அவர்கள் ஓதினார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாழும் காலமெல்லாம் நமக்குள்ள அந்த உயர்வு நமக்கு தெரியணும். நான் யாருன்றது முதல்ல தெரியணும். மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத அரஃப ரப்பஹு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இவன் ஒருத்தன் தன்னை உணர்ந்தானா அவன் தன்னுடைய படைத்தவனை உணர்வான். தன்னையே உணரல, நான் ஒரு முஸ்லீம், நான் எப்படியெல்லாம் இருக்கணும்ன்ற அந்த ஒரு அந்தஸ்து கூட தெரியாம ஏதோ போவோம் வந்தோம் அப்படின்ற மாதிரி வாழ்ந்தானா கடைசி வரைக்கும் சாதாரண மனிதனாக இந்த உலகத்தை விட்டு மறைகிறான். அல்லாஹ் உங்களையும் என்னையும் மறுமை நாளில் உயர்ந்த மக்களாக ஆக்குவானாக. ஏன் இந்த உலகத்தில் அல்லாஹ் அந்தஸ்திற்குரிய உயர்ந்த மக்களாக, தலை நிமிர்ந்து வாழக்கூடிய மக்களாக ஆக்குவானாக.